அனைவருக்கும் வணக்கம். அதாவது நலவாரியம், இந்த நலவாரியம் வந்து 1982ல் ஏழை எளிய மக்கள், அதாவது வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வேலை செய்வாங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க கட்டட வேலை செய்வாங்க, ஒருத்தவங்க வந்து கூலி வேலை செய்வாங்க, ஒருத்தவங்க வந்து ஒரு கடையில் வேலை செய்வாங்க, அதேமாதிரி ஒருத்தவங்க மரம் ஏறுவாங்க. இப்படி இத்தனை வேலைக்கும் சேர்த்து கவர்மெண்ட் வந்து ஏழை எளிய மக்கள் அடுத்த கட்டம் போகணும். ஏன்னா கூலி வேலை செய்கிறவங்க கூலி வேலையை செஞ்சுட்டு கூடாது, அங்கே பிள்ளைகள் அடுத்த கட்டம் போகணும், அவங்களுக்கு படிப்புக்கு பணம் வரணும், அங்கே வீட்டில் நல்லது கெட்டதுக்கு, அங்கே திருமண உதவி, அங்கே முதியோர் இருந்தால் முதியோர் பணம் எல்லாமே வரணும். அந்த ஒன்றுக்காக உருவாக்கப்பட்டது தான் 1982ல் இந்த நலவாரியம். இந்த நலவாரியத்தை நம்ம எடுத்துக்கணும்னா என்ன பண்ணணும்? மேலே கொடுத்துருக்க ஆவணங்களை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இந்த ஆவணங்கள் கட்டாயம் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆவணங்கள் மூலமாக நம்ம வந்து இதை வந்து எடுக்க முடியும். இதை எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கேற்ற முறையில் அந்த 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரினியூவல் பண்ணணும். அதேமாரி ஒருவேளை உங்களுக்கு பணம் வரலை, இப்போ நீங்கள் 60 வயசு ஆகிட்டு மாதம் மாதம் உங்களுக்கு அந்த 1000 ரூபா பண்டு வரல, இப்போ வந்து 1200 மாற்றிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு பணமும் ஒரு சங்கம் அமைத்து அந்த சங்கம் மூலமாக தான் இதை வந்து நீங்கள் ரிக்கவர் பண்ணணும். அதுக்காகத்தான் இது தொழில் சங்கங்களை உருவாக்குறாங்க. இதை வந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்வு தெரியாமல் இருக்குது. அதேமாதிரி இதை வந்து எடுத்தாலும் அதில் எந்த பலனும் அடையாமல் இருக்காங்க. இதை நம்ம அன்னை vgs மக்கள் அறக்கட்டளை மூலமாக தமிழக ஜனநாயக மக்கள் மீட்பு குழு மூலமாக எல்லாத்தையும் ஒன்றிணைத்து, அதாவது வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றிணைத்து இதுக்கான விழிப்புணர்வு வீடியோக்கெல்லாம் தெரியப்படுத்தி உங்கள் கூட இருந்து அதுக்கான ஆவணங்களை சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கொண்டு போய் அதை எடுத்து கொடுத்து உங்களுக்கான அதாவது என்னென்ன பணம் வரணும், எப்பப்போ ரினியூவல் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நம்ம அன்னை vgs மக்கள் அறக்கட்டளை மூலமாக நாங்கள் விழிப்புணர்வு படுத்துகிறோம். இதை வந்து தெளிவாக தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது முழுக்க முழுக்க கவர்மெண்ட் மூலமாக கொடுக்குற உங்களுக்கான பலன்கள். ரேஷன் கார்டை எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டிலே வச்சா நமக்கு அரிசி பருப்பு வர போகிறது இல்லை. அதே மாதிரி இந்த நலவாரி கார்டை நீங்கள் எடுத்துட்டோம், அதனால் பணம் எதுவும் வராது. அதை முறையான முறையில் நீங்கள் வந்து அதை அணுகுமுறை பண்ணணும். அந்த அணுகுமுறை உங்களுக்கு தெரியாதனால தான் நாங்கள் அன்னை vgs மக்கள் அறக்கட்டளை மூலமாக உங்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து படிப்படியாக நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அதனால் இதுக்கான விழிப்புணர்வை தான் நாங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்திட்டு இருக்கோம். ஏன்னா இது இன்னைக்கு வரல, 1982லேயே வந்துட்டு, ஆனால் விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லை. அதை நாங்கள் ஒவ்வொருட்டையாக கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் எல்லாருமே இதுக்கான விழிப்புணர்வை தெரிந்து கொண்டு சரியாக பயன்படுத்திங்க. அதேமாதிரி நீங்கள் பயன்படுத்த மட்டும் இல்லாமல் உங்கள் பக்கத்து வீடு, ஏற்ற வீடு, உங்கள் ஊரை சேர்ந்தவங்க, பக்கத்து ஊரை சேர்ந்தவங்களுக்கு தெரியப்படுத்தி, அதாவது நார்மல் கூலி வேலை செய்கிற எல்லாருமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கு இதை சரியாக பயன்படுத்தி.